Amy Deepz ஆடியோ நாவல் வாசகர்களுக்கு RJ Anandhi யின் வணக்கம். வாருங்கள், கேட்டு மகிழலாம் குடும்ப நாவலான கண்ணாம்பூச்சியாடும் பட்டாம்பூச்சி. அத்தியாயம் 13. வாரங்கள் மாதங்களாக எவ்வித தடையுமின்றி பல்லவியின் வாழ்க்கை தெளிந்த நீரோடையாக பயணித்தது. அலுவலகத்தில் பணிகளை செவ்வென செய்து நல்ல பெயர், கூடுதல் சம்பளம், தொடர் பதவி உயர்வென்று கடகடவென உச்சத்தை தொட்டிருந்தாள் தெரிவை அவள். படிப்பிலும் கோட்டை விடாது நன்றாகவே படித்தாள் காந்தாரி அவள். யாஷ் அவளின் டைம் மேனேஜ்மெண்ட் ஸ்டைலில் பெரிதும் உதவினான். முன்பெல்லாம் வீடியோ அழைப்பென்பது மலேசியாவில் இருக்கும் குடும்பத்தாருடன் கதைத்திட மட்டுமே பயன்படுத்தப்பட்டது. ஆனால் இப்போதோ பெரியவர்களுடன் பேசி முடித்தாலும் இவர்களின் தொடர்பென்னவோ துண்டிக்கப்படாமலே இருந்தது. பல சமயங்களில் அம்மணி வீடியோ அழைப்பில் யாஷோடு பாடத்தை பற்றி பேசிக்கொண்டே தூங்கி விழுந்த சம்பவங்கள் ஏராளம். சொடக்கிடும் நொடியில் புத்தகத்தின் மீது விழுந்திடுவாள் விருந்தனை அவள். சத்தமில்லாமல் சிரிப்பவனோ ரகசியமாய் ரசித்து அவளை பார்த்தபடியே தூங்கிடுவான். நெடுநேரம் இடைவெளியின்றி சோஃபாவில் அமர்ந்தபடியே படிப்பவளுக்கு பிடித்தது பிணி. இடுப்பு வலி கொல்ல வேண்டியவளோ முதுகு வலியால் அவஸ்தைப்பட்டாள். 2 நாட்கள் மருத்துவ விடுப்பை தாண்டி கூடுதல் விடுமுறைகளை வழங்கினான் யாஷ் GM ஆக. இருப்பினும் லீவை தவிர்த்தவள் வேலைக்கு வந்து சேர்ந்தாள். வந்தவளின் நயனங்களோ நாற்காலியின் மீதிருந்த பையை கேள்வியோடு நோக்கியது. அதை கையில் எடுத்தவள் சுற்றி முற்றி பார்த்தாள். அவளை தாண்டி கூட்டி பெருக்கும் வெள்ளைக்கார வேலைக்கார அம்மா மட்டுமே கண்ணில் தென்பட்டாள். அதுவும் அலுவலகத்தின் முதன்மை கண்ணாடி கதவிற்கு வெளிநடைப்பாதையில் கூட்டுமாறோடு. கண்டிப்பாய் மூன்றாவது மனுஷி அவளுக்கும் நாற்காலியிலிருக்கும் பூ போட்ட பையுக்கும் சம்பந்தமில்லை என்பது திட்டவட்டமாக புரிந்தது. சரி, அப்படி என்னதான் இருந்திடப் போகிறது என்ற எண்ணத்தோடு பைக்குள் கரம் நுழைக்க உள்ளாரோ மற்றொரு பை. வியப்பில் விழிகள் விரிய அதை வெளியில் எடுத்தாள் மதங்கியவள். பிரித்தாள் சுற்றியிருந்த நெகிழிப்பையை. முகம் மலர்ந்தது மலரவளுக்கு. கையில் தவழ்ந்தது குட்டி பில்லோ ஒன்று, சதுர வடிவில் அடர் ஊதா நிறத்தில். அதிலோ அம்மணி புத்தகத்தின் மீது துயில் கொண்டிருக்கும் காட்சி கலரச்சில். சிவந்து போனால் திருமதி கன்னி. படத்திற்கு கீழோ கியூட் கேப்ஷன், ஸ்லீப்பிங் பியூட்டி என்று ஆங்கிலத்தில். சட்டென நினைவு கடித்தது மனசை அன்றைய சம்பவத்தை நினைத்து. முதலிரவு அறையில் பால் டம்ளர் ததிகினத்தோமாட உருண்டோடி கொண்டிருந்தது. பல்லவி மஞ்சத்தில் அமர்ந்திருந்தாள். நெஞ்சிலோ இறுக்கியிருந்தாள் ஊதாவர்ண தலையணையை. அவ்வறையில் அவளுக்கு ஏற்றபடியாயிருந்தது அது மட்டுமே. தரை வழுவழுக்க கீழே குனிந்து கிளாஸை கையில் எடுத்தவனின் செவிகளை தொலைத்தது தாரகை அவளின் பேரிரைச்சல் கொண்ட விசும்பல். மூச்சை இழுத்து இழுத்து விட்டு கொண்டிருந்தாள் அவசர குடிக்கைகளால் வஞ்சிக்கப்பட்ட வஞ்சி அவள்.
பல்லவி என்று ஆரம்பித்தான் யாஷ் நீண்ட இடைவெளியான மௌனத்திற்கு பிறகு. மிழிகளிலிருந்து இன்னும் சுடசுடவென கண்ணீர் அருவி கணக்காய் வழிந்திறங்கிக் கொண்டிருந்தது. முடிவென்ற ஒன்றை இல்லா கடலை போல் வற்றாமல் கண்ணீர் பெண்ணவளின் நெஞ்சுக்குழி நனைக்க மீண்டும் அழைத்தான் யாஷ் மனையாளை ஜன்னலோரம் முதுகு சாய்த்து நின்றபடி. பல்லவி, எனக்கு என்று ஆனவன் ஆரம்பித்த வார்த்தைகளுக்கு முற்றுப்புள்ளி வைத்தாள் வதுகை அவள். நீங்களாம் மனுஷனா? வெக்கமா இல்ல? நிச்சயம் பண்ணது ஒருத்திய, கட்டிக்கிட்டது ஒருத்திய, சீ என்று காரி துப்பிடாத குறையாய் கத்தியவள் விட்டடித்தாள் கட்டி கிடந்த தலையணையை. பல்லவி என்றவனோ அவனின் நிலையை எடுத்துரைக்க முனைய அவனை பேச விடாது குறுக்கிட்டாள் பல்லவி. எப்படி மனசு வந்துச்சு உங்களுக்கு? அசிங்கமா இல்ல? அருவருப்பா இல்ல? நேத்து வரைக்கும் என் அக்காவை கட்டிக்க போற மாமாவா எங்க அக்கா புருஷனா உங்களை பார்த்துட்டு இப்போ என் புருஷனா பார்க்க சொன்னா எப்படி எப்படி என்று அலறினாள் பல்லவி காதுகளை மூடிக்கொண்டு. பல்லவி ப்ளீஸ், நானா எதுவும் பண்ணல. பவித்ரா போனதுக்கும் அம்மா அப்பா உன்னை கட்டிக்க சொல்லி கேட்டதுக்கும் நான் என்ன பண்ணுவேன்? கட் அண்ட் ரைட்டாக யாஷ் சொல்லிட ஆவேசம் கொண்டாள் கோமகளவள். ஆமா, உங்களால ஒண்ணுமே பண்ண முடியாது, ஏன்னா நீங்க ஜடம் என்று கத்தியவள் பாதம் தரை வழுக்க தடுமாறியவளை கைப்பற்றியவனோ இறுகிய முகத்தை தளர்த்தாமல் சொன்னான். கோபப்படு, நிதானமா கோபப்படு, நான் இங்கதான் இருக்கேன், எங்கேயும் போயிடல. நொடிகளில் தவறி விழப்பார்த்து தப்பித்தவளோ திட்டிகளை பட்டு விரல்களால் துடைத்து கொண்டு தன்மையாய் தொடர்ந்தாள். உங்க அப்பா அம்மா சொன்னாங்கன்னு தாலி கட்டினீங்களே, என்ன ஒரு வார்த்தை கேட்டீங்களா என்றவள் வேள்வி கொள்ள தியாஷின் முகம் மேலும் இறுகியது. புருவங்கள் சுருங்க முன்னிருப்பவளையே வெறித்தவன் ஏதும் சொல்லாது அறையிலிருந்து வெளியேறினான். நாணத்தால் சொக்கியிருக்க வேண்டிய நயனங்கள் திவளைகள் கொள்ள கசப்பெல்லாம் உயிர்கொண்டு பெருமாட்டியின் நெஞ்சை கசக்கி பிழிந்தது. கண்ணீர் துளிகள் தலையணை காணும் முன்னே சினுங்கியது சீமாட்டியின் செல். உனக்கு பிடிக்கும்னு நம்புறேன். உன் கியூட் ரியாக்ஷனை ரொம்ப மிஸ் பண்றேன். குறிப்பா அந்த வாயை லெஃப்ட் ரைட்னு வெட்டி எழுப்பியே, அத சீக்கிரம் வந்துடுறேன். நேரம் இருந்தா வீடியோ கால் ஜாயின் பண்ணிக்கிறேன். எத்தனை முறை படித்தாள் என்று தெரியவில்லை அகமுடையாளவள். அகமும் முகமும் ஒரு சேர பொங்கிக் கிடந்தவளின் தேகம் சூடேறியது முதலிரவு அறையில் நடந்த வைபவத்தை நினைத்து. ஆத்திரத்தை மறைத்தவனாய் யாஷ் அறை கதவை நோக்க பால் சறுக்கிவிட்டது ஆனவனை. தள்ளாடியவனுக்கு உதவிடும் பொருட்டு பல்லவி கை கொடுக்க கேவலமான வேலை பார்த்தார் கடவுள். அதுதான் மாமா வேலை. என்னதான் இருவரும் கட்டி புரண்டு உருண்டாலும் சல்லாபமேனோ நடக்கவில்லை. அன்றைக்கு நடவாததை எண்ணி இன்றைக்கு ஏக்கம் கொண்டாள் பொஞ்சாதி அவள். இத்துடன் அத்தியாயம் நிறைவடைகிறது. தொடர்ந்து இணைந்திடுங்கள் Amy Deepz ஆடியோ நாவல் சேனலில். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.